அப்போ புறகண்ட செய்தி நமக்கு வந்தா அதை எடுக்கிறதுல நம்மளை தடுக்கிற அந்த பிடிவாதம் என்ன? எங்க ஹதீஸ் அடிப்படையில் என்னமும் தடுக்குதா? குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் என்ன ஆதாரம் வச்சு தடுக்கிறோம் நம்ம? ஒன்று மட்டும் சொல்லுவாங்க, அந்த தலைமைத்துவம் ஜம்மியத்துலமா முடிவெடுக்கலையா? அப்படி எது ஹதீஸில் வருதா? புறை கண்டால் ஓடி போய் தலைவரிடம் சொல்லுங்கள் அப்படி ஹதீஸ் நான் காணல. அப்படி இருக்கா? புறை கண்டால் தலைவரிடம் போய் செல்லுங்க, ஓடுங்க அப்படி இருக்கா? அவர் எடுக்கிற முடிவுகளுக்கு கட்டுப்படுங்கள், அவர் ஆய்வு செய்யட்டும் அப்படின்னு இருக்கா? இல்லையே. அப்போ இதுக்கு முன்னே என்ன செஞ்சு டெலிஃபோன் எல்லாம் வாரத்துக்கு முன்னே ஜம்மியத்துலமாக்கு செல்லி போட்டா நாம நோன்பு பிடிச்ச இல்லையே. வேணாம், அப்புறம் கண்டா நான் தம்பி கண்டா அவ நான் தான் பிடிச்சான். அப்போ இதுக்கு முன்னே நாம் இந்த தலைமைத்துவம் ஜம்மியத்துலமா இவனுக்கு எப்படி நாம் கட்டுப்படுற, அவிய கொடுத்து ஓதச்சுன்னா ஓதுறா, அவிய குணத்து ஓதச்சுன்னா ஓதுறா, அவிய கத்தம் ஓதச்சுன்னா ஓதுறா, அது யாராக இருந்தாலும் ஒன்று இந்த ஊரை எதிர்த்து ஒத்தாள் சண்டை பிடிச்சிக்கிட்டு இதுதான் இஸ்லாம் என்று மற்ற விஷயத்தில் இந்த பிது அதிசயத்தில் நின்றல்லவா சண்டை பிடிச்சலா, போலீஸ் கேஸ் ஆனல்லா, பள்ளியை உடைச்சாங்க, குடும்பம் பிரிஞ்சுது குர்ஆன் ஹதீஸுக்காக. இதுதான் கபூரில் அடக்கப்பட்ட இடம். கபூர் இருக்கிற பள்ளியில் தொலை போடான்னு தானே நம்ம சண்டை பிடிச்சோம். அந்நேரம் அது ஊர் தலைமை ஊர் ஒரு முடிவெடுக்கணும் மண்டமா. அப்போ அல்லாட ஹதீஸ், அல்லாவுடைய தூதருடைய ஹதீஸ், அல்லாட குர்ஆனை நடைமுறைப்படுத்துறதுக்கு நாம் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தானே தானே ஹதீஸு தானே குர்ஆன் தானே முடிவெடுத்து அதெல்லாம் வாங்க ஒன்று கொடுங்க, மெஜாரிட்டி பாருங்க, எந்த ஜமாத்து பெரிசண்டு பாருங்க அப்படி எடுத்தா இல்லையே. சரி, அப்படி பார்க்க போனாலும் இப்போ நாங்கள் இலங்கையில் இன்டர்நேஷ்னல் அமைப்பில் ஒரு உலமா சபை ஒன்று இருக்கி, நாங்கள் ஒரு அமைப்பு ஒன்று இருக்கோம், நாங்கள் ஒரு குழு ஒன்று இருக்கோம், நாங்கள் அறிவிக்கோம் வேணுங்களா? இப்போ என்ன பிரச்சனை? இப்போ இந்த தலைமை இது இந்த நிர்வாகம் இது என்ன ஹலீஃபாவா? இஸ்லாமிய ஆட்சி யாரு கொடுத்தவியலுக்கு ஆட்சியை? ஜம்மியத்துலமா நாங்கள் இருக்க இலங்கையினுடைய சில சில விஷயங்களை ஜம்மியத்துலமா இருக்கு. ஆனால் ஜம்மியத்துலமாக்கு ஹிலாபத்து கொடுக்கலாமா? ஹிலாபத்துண்டா என்ன? இஸ்லாமிய ஹிலாபத்து இஸ்லாமிய ஆட்சி என்றா என்ன? களவெடுத்தா கையை வெட்டணும். ஜம்மியத்துலமாவில் ஜம்மியத்துலமா தலைவர் கையை வெட்டுவாரா? குடுமா இலங்கை கவர்மெண்ட்டு? விபச்சாரம் செஞ்சால் கழுத்தை வெட்டணும், வெட்டுமா? கல்லறிஞ்சு கொல்லணும், கொல்லுமா? இல்லை தானே. அப்போ என்னத்துக்கு இருக்கு ஜம்மியத்துலமா? இஸ்லாத்தினுடைய சட்ட திட்டங்களை அமல்படுத்துகிற அந்த ஹிலாபத்துக்கு இல்லை, நம்முடைய பிரச்சனைகளை கவர்மெண்ட்டுக்கு எடுத்து சொல்றதுக்கு, நம்முடைய பிரச்சனைகளை நமக்குள்ள சேவ் பண்ணிக்கிறதுக்கு. இந்த சட்டம் மார்க்க சரியா சட்டங்களை அவங்கள்ட்ட கேட்டு செய்யணும். எங்க இருக்கு? யாரு கேட்டு செஞ்சு? ஜம்மியத்துலமா கிட்ட கேட்டா நாம கூட்டுத்துவா சண்டை பிடிச்ச, ஜம்மியத்துலமா கிட்ட கேட்டா நாம குணுத்துக்கு சண்டை பிடிச்ச, ஜம்மியத்துலமா கிட்ட கேட்டா நாம சீதனத்துக்கு சண்டை பிடிச்ச? இல்லையே. புற விஷயத்துக்கு மட்டும் என்ன அங்க வார, அது அவங்களோட சேர்ந்து போகணும் என்ன இது? எங்கிருந்து வாரைய? அப்ப என்ன விஷயம்டா, ரசூலுல்லாஹ் சொன்னா நாம எடுக்கணும்டா. புறைய பார்த்த செய்தி கிடைச்சா எடுப்போம். அது போன்ல வந்தா என்ன பார்ப்ப, என்ன பிரச்சனை? போன்ல வந்தா என்ன?